அம்மையப்பனே போற்றி யூடியூப் சேனல் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நானும் என் தம்பி தவசியும் வந்திருப்பது இந்தியாவிலேயே மிகப்பெரிய நந்தி உள்ள ஸ்ரீ நந்தி கோவிலிற்குத்தான். இந்த கோவில் கோவை டு பாலக்காடு செல்லும் வழியில் நவக்கரை என்னும் இடத்தில்தான் அமைந்துள்ளது. கோவிலின் நுழைவு வாயிலுக்கு அருகே வலதுபுறமாக மிக பிரம்மாண்டமான உயரத்தில் கருப்பசுவாமி அருள் பாலிக்கின்றார். அவரை வணங்கிவிட்டு கோவிலிற்கு உள்ளே சென்றவுடன் கொடிமரமும் கொடிமரத்தை அடுத்து முப்பத்தி ஒரு அடி உயரத்திலும் இருபத்தோரு அடி அகலத்திலும் நாற்பத்தி ஒரு அடி நீளத்திலும் உள்ள மிக பிரம்மாண்டமான நந்தி பகவான் இருக்கின்றார். இந்த நந்தி இருக்கும் இடத்தில் பெரிய பாறை இருந்ததாகவும் அந்த பாறையின் மீதுதான் இந்த நந்தியின் சிலை வடிவமைக்கப்பட்டுள்ளதாகவும் சொல்கின்றார்கள். இவ்வளவு பெரிய நந்தி பகவானை உருவாக்குவதற்கு காரணம், சிறிய மனிதனால் நினைத்தால் எவ்வளவு பெரிய காரியங்களையும் சாதனைகளையும் செய்ய முடியும் என்பதை மனிதன் உணர வேண்டும் என்பதற்காகவே பெரிய நந்தி பகவானை உருவாக்கியதாக சொல்கின்றார்கள். இங்கு நந்திக்கு முன் மூலவராக சிவபெருமான் இல்லை, மாறாக தாய் பகவதி அம்மன் தான் மூலவராக இருக்கின்றார். இந்த நந்தி கோவிலில் சிவபெருமான், பிள்ளையார், ஆஞ்சநேயர், காலபைரவர், ஐயப்பன், சனி பகவான், நாகக்கன்னி என்று பல தெய்வங்களும் தனித்தனி சன்னதிகளுடன் காட்சியளிக்கின்றார்கள். இங்கு உள்ள ஐந்து தலை கொண்ட நாகக்கன்னிக்கு ஏழு நெய் தீபங்கள் ஏற்றினால் திருமண தடைகள் நீங்கும், கடன் தொல்லைகள் தீரும், தோஷங்கள் விலகும் என்று நம்பப்படுகிறது. தற்போது வரை இந்தியாவில் இந்த நந்தி சிலைதான் மிகப்பெரிய சிலை என்று பெயர் பெற்றுள்ளது. ஆனால் சேலத்தில் இதைவிடவும் மிக பெரியதாக கட்ட வேண்டும் என்று வாழப்பாடி அருகே ஒரு நந்தி சிலை கட்டப்பட்டு வருகிறது. சேலத்தில் கட்டப்படும் அந்த நந்தி சிலை வழிபாட்டிற்கு வந்தால் இந்தியாவில் மிகப்பெரிய நந்தி சிலை என்பது அந்த சிலைதான் ஆகும். அந்த சிலையின் உயரம் நாற்பத்தி ஒரு அடி உயரம் இருக்கும் என்று சொல்கின்றார்கள். நான் மீண்டும் வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாயா.